COVAI மாவட்டம் வால்பாறை பகுதியில் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் மற்றும் வால்பாறை காவல்துறை இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் உடன் ஆலோசனைக் கூட்டம் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் வால்பாறை மற்றும் சோலையார் அணை ரொட்டிக்கடை பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தங்கும் விடுதி உள்ளதால் வால்பாறை பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்நிலையில் வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய ஆதார் கார்டு, லைசென்ஸ், விலாசம் உள்ள எந்தவொரு ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டு என்ன நோக்கத்திற்கு வருகிறார்கள் என்பதனை அறிந்து தங்கும் விடுதியில் அனுமதிக்க வேண்டும் எனவும், மேலும் வால்பாறை பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் அதிக அளவில் வாடகை பெறுவதாகவும் வந்த தகவலின் பெயரில் இந்த கூட்டம் நடைபெற்றது. சமூக விரோத செயலுக்காக யாராவது தங்களது விடுதியில் தங்கினால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். வாகனங்களை நிறுத்துவதற்கு கார் பார்க்கிங் கண்டிப்பாக இருக்க வேண்டும் எனவும் பல அறிவுரைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் தங்கும் விடுதி உரிமையாளர் சங்க பொறுப்பாளர் பாபுஜி, சவுந்தரபாண்டியன், பிரதீப், ஆனந்தகுமார், சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.